அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேயர்களே, ரிஷப லக்ன நேயர்களே, 2024 தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் ஒரு மாதமாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசனை வச்சு இதை சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்க போகிறார். 2024 தை மாதத்திலிருந்தே, தை மாதம் தொடங்கிய ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உத்வேகம் அதிகரிக்க போகிறது அப்படிங்கிறது தைரியமாக சொல்லலாம். ரிஷபராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம் 1, 2 பாகங்களை உள்ளடக்கியது. அதிபதி செவ்வாய் பகவான். மிக நல்ல பலன்கள், யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மனதிற்கு ஒரு தெளிவு, தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்திலேயே உருவாகிவிடும் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிகள் சாதகமாகும். எல்லா விஷயத்தையும் இருக்கக்கூடிய தேக்க நிலை அப்படிங்கிறது காரிய சித்தியா ஆகும்னே சொல்லலாம். இனிமே உங்களுடைய தேக்க நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. தை மாதத்தில் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அதிகமாக உருவாகும். அதுவும் தை தமிழ் 5ஆம் தேதி முதல் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியில் வரும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகும். எல்லா வகையிலும் மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகுங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, தாய் மகன், தந்தை மகன், ஏன் உங்களுடைய சகோதரர்களிடையே ஏற்பட்ட சிறு சுணக்கம் இருந்தாலும் சரி, அதில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் களையப்பெற்று ஒரு நிம்மதி பெருமூச்சுங்கிறது இந்த மாதம் தொடக்கத்திலே கண்டிப்பாக உண்டுங்க. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் தொடக்கத்திலிருந்தே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே சரி, தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் உங்களால் செய்ய முடியும். தேவையான நேரத்தில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக தானாகவே நடக்கும்னு சொல்லலாம். கடந்த 3 மாதங்களாக, அதுவும் நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இந்த 3 மாதத்தில் இருந்த சில தேக்கங்கள், வீடு, மண், மனை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கும். அதை உங்களுக்கு சாதகமான திருப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த மாதிரியான வழக்குகளாக இருந்தாலும் சரி, அதை எப்படி கையாள்வது, அதிலிருந்து எப்படி விடுபடுவது, அதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எப்படி புரிய வைக்கிறதுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை நேர்கோடாக வந்திருக்கும். இன்னும் சில பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. அந்த வீடு கட்டுவதற்கான பணம் செலுத்தி அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாமல் இருக்கும். இன்னும் ஒரு சில பேரால் பார்த்தீங்கன்னா வீடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டே வீட்டுக்குள்ளே போக முடியாத சில சுச்சுவேஷன்ஸ் கூட இருக்கும். சில பேர் பாலே காய்ச்சிருப்பாங்க, ஆனாலும் அவங்களால அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திசா அமைப்புங்கிறத தாண்டி உங்களுடைய நேரம் இவ்வாறு செய்கிறது. இந்த தை 5 தேதிக்கு பிறகு கண்டிப்பாக உங்களால் இயல்பாக அந்த வீட்டில் கொண்டு போய் வாழ்கிறதுக்கான அமைப்புங்கிறது கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு நினைக்கலாம், சார் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், ஒரு வண்டி கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்தமாக இடம் மண் வாங்குவதற்கான அமைப்பு இந்த தை மாதத்தில் ஏற்படும். ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்பு சூழ்நிலை கண்டிப்பாக சாதகமாக ஏற்படும். அதுவும் ஒரு பழைய வண்டியை போய் வாங்க மாட்டீங்க, நல்ல ஒரு புது வண்டியை வாங்குவதற்கு நிறையா முன் அனுபவம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவை. இருந்தாலும் இந்த மாதம் கிரகங்கள் பாசிட்டிவாக இருக்கிறதுனால எதையும் நீங்கள் எடுத்து துணிகரமாக செய்யலாம். முக்கியமாக உங்களுடைய பெயர், புகழ், மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய சிந்தனை அப்படிங்கிறது ரெட்டிப்பாகும், பாசிட்டிவாக இருக்கும்னு கூட சொல்லலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள் தை மாதத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சினால மூட்டு நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அது மாதிரி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். மெயினாக நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஏதாவது ஒத்துக்காமல் கூட போகலாம். ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் அக்கறை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். மேலும் குருபலன் அப்படிங்கிறது இல்லை, நமக்கு 12ல் குரு இருக்கார், ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு இப்போதைக்கு திருமணம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. உங்க எல்லாருக்குமே திருமணத்திற்கான அமைப்பை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி தருகிறார். ஸோ நீங்கள் பயப்படனே தேவையில்லை. உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி புதன் நல்லா இருக்கார். சுக்கிரனோட சேர்ந்து பயணிப்பதனால் காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, திருமணம் என்கின்ற விஷயம் கண்டிப்பாக வீட்டில் நடக்கும். சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். மனதிற்கு பிடித்த சில விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். சில விரயங்கள் அதனால் ஏற்படலாம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. எந்த விரயம் ஆனாலும் அது உங்களுக்கு மரியாதையும் தருமே தவிர இழப்பை தராது. புத்திரபாக்கியம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு சரி, இந்த மாதத்தின் தொடக்கமும் சரி, ரொம்ப சாதகமாக இருக்குது. ஒவ்வொரு ரிஷபராசினர்களுக்கும் சரி, திருமணமும் புத்திரபாக்கியமும் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நீங்கள் 80 கிட்ஸாக இருந்தாலும் சரி, 90 கிட்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் சொல்கிறேன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த தை மாதத்தில் குருபலன் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. ஸோ திருமணத்திற்கான தொடக்கத்தை இந்த மாதம் நீங்கள் தொடங்கினாலும் சரி, ரொம்ப சின்சியராக டைம்ஸ் பண்ணி பார்த்தாலும் சரி, உங்களுக்கு திருமண அமைப்புங்கிறது ரொம்ப பரிபூரணமாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்குது அப்படின்னு ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்கிறேங்க. ரிஷபராசிக்காரங்களுடைய பெயரை காப்பாற்றுவது போல் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாகவும் ஒரு வரமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் போகும்போது சில உங்களுக்கு எது சாதகமான டேட் அப்படின்னு பார்த்துட்டு போங்க. மேலும் சந்திராஷ்டம் நாட்களில் முடிந்தவரை பிரயாணமாக இருக்கட்டும், அடுத்தவர்கிட்ட பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுற நேரத்துலையும் சரி, சந்திராஷ்டமாக இருந்தால் கவனம் தேவை. அதே மாதிரி தொழிலில் கடுமையான போட்டி பொறாமைகளுக்கு நடுவே உங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது குறையாமல் இருந்திருக்கும். நிறைய உங்களை சுற்றி போராடுவாங்க, நிறைய உங்களை சுற்றி வம்பிழுப்பாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் என்ன செஞ்சாலும் சரி, அதை எதிர் நின்று சமாளிக்கக்கூடிய வல்லமை உண்டு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக யார்கிட்டையுமே நீங்கள் பேசும்போது அளவாக பேசவும், ஒவ்வொரு வேர்டையும் பார்த்து பேசுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவேங்க. ஒரு புது உத்தியோகம் அப்படிங்கிறது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது இல்லாமல் கூட இருப்பீங்க. இந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமையும் ரொம்ப உண்மையாக வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் புது வேலைக்கு மாறலாம், புது இடத்திற்கு மாற்றலாம். அப்படி இல்லையா இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இன்னொரு வேலை போகிறதுக்கான அமைப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லாங்க. பெண்களுக்கு புது ஆபரணங்கள், புது புடவைகள், புதித்த சில விஷயங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் படிக்கணும், வெளிநாட்டில் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த ஆண்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சில கோர்ட்டு கேஸுகள் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டின் முடிவில் கண்டிப்பாக லாபம் அப்படிங்கிறது உண்டுன்னே சொல்லலாம். பிரிந்திருந்த தம்பதியர் ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு மட்டும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இரவு நேர வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்க. படிப்பில், அதுவும் மேற்படிப்பில் நல்ல கவனம் தேவை. உங்களுடைய படிப்பு உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது இருந்த சில வருத்தங்கள், வேதனைகள் எல்லாமே மறைஞ்சு திருப்பி பழையபடிக்கு வாழ்க்கை மாறுங்க. இந்த மாதம் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், ஏன் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை செய்கிறதுக்கும் தைரியமும் அதிகமாக இந்த மாதம் உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். கிரகங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றா வச்சு பார்த்தோன்னா எல்லா கிரகங்களும் ரிஷபராசிக்கு இந்த மாதம் சாதகமாக தான் இருக்கிறது. மெயினாக 11ஆம் வீடுங்கிற லாபஸ்தானத்தில் ராகு பகவானுடைய அமைப்பு நல்லா இருக்குது. 10ஆம் வீட்டில் சனி பகவானுடைய அமைப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான் அப்படிங்கிறது நல்லா அமர்ந்து சில நல்ல விஷயங்கள் ஆன்மீகம் அதிகமாக ஏற்படுத்துவார். கோவிலுக்கு நிறையா போகிறதுக்கான சில நேரங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ஆண்டு நீங்கள் எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் கஷ்டப்படுறதுக்கான அமைப்புங்கிறது கிடையவே கிடையாது. அதற்கான அச்சாரமாக தை மாதம் உங்களுக்கு மிக மிக நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்குங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.